Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான எழில் கொஞ்சம் ஒரு அற்புதமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளமடம். இந்த வெள்ளமடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் ஹைவே, அதாவது தேசிய நெடுஞ்சாலை என்ட்ரன்ஸில் தான் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துநகர் கார்டன் பாங்க. இதோட என்ட்ரன்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலை அதில் இருந்தால் நம்ம என்ட்ரன்ஸ் ஆகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணாவது தெருவில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 அடி பாதை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தோடையோ ஒரு வீட்டோடைய மதிப்பு அதனுடைய பாதையை வச்சு தான் அமையும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய பாதை, 20 அடி பாதையில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நிலப்பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட். 5.5 சென்ட்னு சொல்லியாச்சுன்னா சென்னை இந்த மாதிரிப்பட்ட ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு நிலம் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு கிரவுண்டு நிலத்தில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீடு தான். முன்னால் பாருங்கள் எவ்வளவு இடங்கள் அமைச்சு இந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள் ரெண்டு சைடு, இந்த சைட்லையும் காணிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு நிறைய ஸ்பேசஸ் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு கார்டன் அமைக்கிறதுக்கு அவங்க இடங்கள் அமைச்சிருக்காங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு இளநீ, அதாவது ஒரு பச்சை இளநீ மரம் ஒரு சிவப்பு இளநீ மரம் வைக்கிற மாதிரி முன்னால் இடம் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா மாமரம் பலாமரம் இந்த மாதிரி வைக்கிற மாதிரி தான் அவங்க வந்துட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இனோவா காரு, அதாவது பெரிய கார் இனோவா காரு உங்களுக்கு 4 கார் பார்க் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இந்த இடங்கள் அமைச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஹை ஸ்டாண்டர்டு குவாலிட்டி மெட்டீரியலில் உருவாக்குன ஒரு வீடு தான். நம்பிக்கை வாங்கலாம். எலிவேஷனை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டோர் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரம் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலேசியன் வாங்க. இன்னைக்குள்ள ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே ரேட்டில் தான் ஓடிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸில் உருவாக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை தான் நம்ம இன்னைக்கு சேல் கொண்டு வந்துருக்கோம். உள்ளே வந்தாச்சுன்னா ஒன்று உங்களுக்கு வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. அது உள்ளே வந்தாச்சுன்னா ஒரு பெரிய ஹால், பெரிய ஹால்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலும் ஹால் அட்டாச் இருக்கிறதுனால மிக பிரம்மாண்டமாக பெரிய ஹால் மாதிரி தோட்டம் வைக்கும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமே 11க்கு 16 அப்படிங்கிற முறையில் மிக பிரம்மாண்டமாக பெருசாக தான் அமைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமில் எல்லாமே பாருங்கள் கிளியராக தெளிவாக சூப்பராக இந்த வீடை வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1250, அதாவது 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் வந்து உங்களுக்கு வாஷ் பேஷன் அண்ட் உங்களுக்கு வந்துட்டு காமன் பாத்ரூம், அதாவது காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டோ இல்லை தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பாத்ரூமை அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஹவுஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பிளான் அப்ரூவல் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் தேவைனாலும் இந்த வீட்டுக்கு நீங்கள் 80% லோன் எடுத்துக்கலாம். அதாவது வந்து உங்கள் கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் போதும், பாக்கி ஃபுல்லாக நீங்கள் லோன் போட்டு உங்களுக்கு இந்த வீடை வாங்கிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டியில் ஒரு வந்த ஒரு அருமையான வீடு தான் இது. பார்த்தீங்கன்னா செகண்ட் உங்களுக்கு பெட்ரூம் காணிக்கிறோம்.
இப்போ நீங்கள் ஹாலை பார்க்குறீங்க. ஹால்லேயே வந்து உங்களுக்கு லைட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கிச்சன்லேயே வந்து உங்களுக்கு மாடல் கிச்சன் தான், மாடல் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சமைக்கிற டைமில் வந்து கிழக்க பார்த்தா நீங்கள் சமைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி செட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அண்டு போர், ஈபி எல்லாமே. இந்த வீட்டுக்கு நீங்கள் சாவி வாங்கணும், உள்ளே குடியேறணும், அவ்வளோதான் பாக்கியை தவிர பாக்கி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தந்துட்டாங்க. ஸோ பாருங்கள், ஒரு ரிட்டையர்மெண்ட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக லைஃப்பை என்ஜாய் பண்ணி கழிக்கலாம். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரத்தில் மலைகள் தெரியும், குளங்கள் தெரியும், பச்சை பசேர்னு உங்களுக்கு எல்லாமே பச்சை பசேர்னு அருமையாக தெரியும். பாருங்கள், நான் காணிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அருமையான எழில் கொஞ்சம் லொக்கேஷனில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீட்டை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பக்கத்தில் குடியிருப்பான்னு பாருங்கள், ரொம்ப ஸ்பீடு பிக்கப், ரொம்ப ஸ்பீடு பிக்கப்பில் நிறைய வீடுகள் எழும்பி வந்துட்டே இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் என்னென்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலேருந்து நான் காணிக்கிறேன் பாருங்கள், வியூஸு, கார்டன் அண்டு முன்னால் இடங்கள் அண்டு உங்களுக்கு பாதைகள் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக ஒரு சூப்பரான ஒரு வீடு. பட்ஜெட் விலைக்கு 65 லட்ச ரூபா பட்ஜெட் விலைக்கு தான். இந்த மாதிரிப்பட்ட வீடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 1 கரோடும்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 65 லட்ச ரூபா பட்ஜெட் வீடு தான் வந்திருக்குது. தேவை உள்ளவங்க உடனே நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடு சீக்கிரம் போயிடும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அருமையான அழகான எழில் கொஞ்சம் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.